ஐயோ, அப்படியா? என்ன சொல்றீங்க?
என்னாச்சு?
இல்ல, ரூபா நோட்டெல்லாம் காந்தி தாத்தா மறைஞ்சிட்டாராம்.
என்ன சொல்ற? ஏ இருக்காருடி.
அப்படியா? இந்தாங்க.
Excuse me. Hi.
Hi.
Are you single?
Yes.
வெளியே வந்திருக்கிறோம்ல, எனக்கு ரொம்ப பசிக்குது, வாயெல்லாம் நம்ம நம்மன்னு இருக்குது. ரெண்டே ரெண்டு சமோசா வாங்கி கொடு.
ஏ அதெல்லாம் வேண்டாம், அது ஜங்க் புஷ்டு. அதை தவிர வேற எதை வேணா கேளு, வாங்கி தரேன்.
அப்படின்னா எனக்கு கழுத்துக்கு ஒரு செயின், கைக்கு ஒரு தங்க வளையல்.
அம்மா, எந்த கை வச்சு எந்திரிக்க உட்கார்ந்துட்டு எந்த கை வச்சு எந்திரிக்கும் போது என்ன குழந்தை?
அது கீழே உட்கார்ந்தாதான் தெரியும்.
நான் உட்கார்றேன், உட்கார்ந்து உட்கார்ந்து நிறைய டைம் எந்திரிச்சேன். ரைட் கை தான் ஊனி இருக்கு. அப்ப எனக்கு என்ன குழந்தை பிறக்கும்?
ரைட் கை ஊனி இருந்துச்சா பொம்பளை புள்ள.
பொம்பளை பிள்ளையா? சரி.
ஏன்டி இங்க நிக்கிற?
அம்மா ஒரு டவுட்டுமா, எனக்கு எப்பமா வயிறு பெருசாகும்?
அதுக்கு 6 மாசம் முடியணும்.
6 மாசம் ஆகும். சரி. அம்மா, நான் ரைட் சைடு படுக்கிறதா இல்ல லெஃப்ட் சைடு படுக்கிறதா?
உனக்கு எப்படி தோணுதோ அப்படி படுவாப்பா.
மாசமா இருக்கவங்க இப்படிதான் படுக்கணும் இப்படிதான் படுக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்படி படுத்திருந்து இப்படி எந்திரிச்சு உட்கார்ந்து படுத்தீங்கன்னா போதும், மத்தபடி ஒண்ணும் கிடையாது. எந்த பக்கம் வேணாலும் படு.
அப்ப இப்ப படுக்கும்போது ரெஸ்ட் ரூம் போயிட்டு எந்திரிச்சு உட்கார்ந்து அப்புறமா இப்படி திரும்பி படுக்கணுமா?
ஐயோ ஆண்டவா.
இந்த கஞ்சி இருக்குல்ல, சாப்பாட்டு கஞ்சி, அது வைக்கும் போது எக்ஸ்ட்ரா வை, சரியா?
ஏன்?
ஏன்னா அதுல வந்துட்டு அந்த நெய்யோ அந்த இதெல்லாம் ஊத்தி குடிச்சாதான் சுகப்பிரசவம் ஆகுமாமா.
அதெல்லாம் யாரு உனக்கு சொல்றது? அதெல்லாம் 7-8 மாசம் முடியிட்டு அதுக்கப்புறம் பாத்துக்கலாம். டெலிவரி டைம்ல அதெல்லாம் பண்ணணும். இதெல்லாம் யாரு உனக்கு சொல்லி கொடுக்கறது உனக்கு இதெல்லாம்?
அப்ப இப்ப குடிக்க கூடாதா?
இப்ப எல்லாம் ஒரு கிழங்கு பண்ணி தொலையாத. நீ முதல்ல நான் குடுக்கறது மட்டும் சாப்பிட்டீங்கன்னா போதும். பேசாம உட்காருங்க, உட்காரு, பேசாம போயிட்டு.
அம்மா, முன்ன விட என் ஃபேஸ் ரொம்ப க்ளோ ஆயிடுச்சுல.
ஆமா. ஏன்?
அப்ப பொட்டை பிள்ளை தானே பிறக்க எனக்கு.
ஐயோ சாமி.
ஏமா ஏமா நான் என்னமா சொல்லிட்டேன்? ஏமா
கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கு. என்னத்த பதில் சொல்றது உனக்குன்னு சொல்லி எனக்கே தெரிய மாட்டேங்குது.
டவுட் வந்துட்டு இருக்குமா, நான் என்னமா பண்ண முடியும்?
டவுட் ஒரு டைம் வரலாம், 2 டைம் வரலாம், ஒவ்வொரு நாளும் வந்துட்டு இருக்குமா உனக்கு டவுட்?
சரி, இதுக்கப்புறம் நான் கேட்க மாட்டேன், சரியா?
ஐயோ வேண்டாம் சாமி, நான் நாளைக்கு வேலைக்கு போவேன், விட்டுரு நீ.
நான் கேட்க மாட்டேமா. சரி இரு இரு, நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன், நான் கேட்க மாட்டேன், கேட்க மாட்டேன்.
விட்டுரு.
எனக்கு வளகாப்பு நீ 7வது மாசத்துல மண்டபத்துல போய் இல்ல பெரிய ஹால்ல வைப்பியா?
உன் போயா வீட்டுல வை, உன் போயா வீட்டுல வை, உன் போயா வீட்டுல வை, போடி இருந்தாண்டா. ஆத்தாடி, ஐயோ இந்த பிள்ளைக்கு இருக்க முடியாதுப்பா.
மாசம் பிறந்துருச்சு, லோனு கட்டணும், காசு இருந்தா கொஞ்சம் கொடுக்கா.
மாசம் பிறந்துட்டா போதுமே, உனக்கு அப்படியே மூக்கு வேர்த்துரும். கொஞ்சம் வெயிட் பண்ண வரேன். இந்தா புடி.
அக்கா அக்கா அக்கா, மாசம் பிறந்துருச்சு, லோனு கட்டணும்க்கா.
என்ன நினைச்சுக்கிருக்க நீ? லோன் கட்டணும் லோன் கட்டணும் இங்க வந்து நிக்கிறா. அக்கா நான் பேங்க்கா வச்சிருக்க.
லோனை உங்க அக்கா என் பேர்ல வாங்கியிருக்கு. உங்க அக்கா கட்டாம வேற யார் கட்டுவா?
Girls are equal to boys. நானு நீங்க எல்லாமே சேம் தான். உனக்கு தோணலையா என்ன பார்த்தா கார் ஓட்டுற மாதிரி? என்ன திமிரு இருந்துச்சுன்னா உனக்கு என்ன பின்னாடி உட்கார வச்சுட்டு நீ உட்காந்து கார் ஓட்டுவ.
மேடம், நீங்க கேப் புக் பண்ணிருக்கீங்க மேடம்.
மாமா படத்துக்கு போலாம், போயிட்டு சீக்கிரம் வா.
என்ன ஆ சரி சரி.
தம்பி, அம்மா கிட்ட சொல்ல வந்தது ஏதாவது மறந்துட்டியாப்பா?
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வேலையை பாரு.
வேலையை பாரா? வேலையை பாக்குறேன். தம்பி இங்க பாரு எப்படி குடிச்சிட்டு திரியறான். உன்னை கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி குடிக்கிறானா. பெத்த அவரு பத்திக்கிட்டு எரியுது. கஷ்டப்பட்டு வளர்த்தனை.
குடிக்கிற
இல்ல அவன் தான் வேலையை பார்க்க சொன்னான். ஏன் வேலையை பார்க்க?
ஐமா
என்ன கையெடு.
கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம் ஆச்சு?
10 வருஷம். அதுக்கு என்ன இப்ப?
இந்த 10 வருஷத்துல உனக்கு பெஸ்ட் சர்ப்ரைஸ் கொடுக்க போறேன்.
நீயா?
ஆமா.
எனக்கா சர்ப்ரைஸா?
வா.
அப்போ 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 எனக்கு ஒரே ஆச்சரியமாவும் அதே நேரத்துல ஒரே டவுட்டாவும் இருக்கு. அப்போ எப்படி அப்போ இந்த பசங்களுக்கு மட்டும் ஸ்போர்ட்ஸை பத்தி கேட்டாலும் தெரியுது, ஃபினான்ஸை பத்தி கேட்டாலும் தெரியுது, பாலிடிக்ஸை பத்தி கேட்டாலும் தெரியுது, எந்த பைக் நல்லா இருக்கும், எந்த பைக் நல்லா இருக்காது, எந்த கடையில எந்த பொருள் நல்லா இருக்கும், எல்லாமே தெரியுது. முக்கியமா பக்கத்து தெருவுல எத்தனை பொண்ணுங்க இருக்கு, எத்தனை ஆண்டிங்க இருக்கு, எத்தனை பாட்டிங்க இருக்குன்னு கூட இந்த பசங்களுக்கு தெரியுது. எப்படி? ஆமா தானே. ஆனா பொண்டாட்டியோ கேர்ள் ஃப்ரெண்டோ ஏன் கோவமா இருக்காங்கன்னு உங்களுக்கு காரணம் தெரியாதாடா? கண்டுபிடிக்க தெரியாதா?
நல்ல கேள்வி. அடுத்த கேள்வி.
அம்மா, அப்பா ஃப்ரெண்ட்ஸ் கூட எங்கேயும் வெளியே கிளம்புறாருன்னு நினைக்கிறேன்.
அப்படியா?
ம்.
எங்க போற?
மேட்டை திருப்பி போடலான்னு வந்தம்மா. Welcome வாசலை பார்த்த மாதிரி தானே இருக்கணும். யார் இப்படி போட்டது?
இது என்ன நல்லா இருக்கே, இதே மாதிரி தான் எனக்கு கிடைச்சது, எனக்கு கொடுத்ததுமா?
ஆமாங்கம்மா. அப்ப நீங்க அது இன்னும் யூஸ் பண்ணவே இல்லையா?
இல்லையே, யூஸ் பண்ணலையே.
அப்ப யூஸ் பண்ணலாம் கொடுத்துருங்க, நான் யூஸ் பண்ணிக்கிறேன்.
கொடுத்த பொருள் எல்லாம் திருப்பி கேட்க கூடாது.
அப்ப பாத்திரம் மட்டும் கொடுத்துட்டு 10 டைம் கேக்குறீங்க.
சும்மா மருமகன்னா வாய் மூடிட்டு வாய் மூடிட்டு இருக்கணும். சும்மா சும்மா கேள்வியெல்லாம் கேட்டு இருக்க கூடாது. போய் பாத்திரத்தை கழுவு போ, இருக்கிற வேலையை சீக்கிரம் முடி போ. வாய் பேசிட்டே இருப்பா, என்ன பேசிட்டே பெற்றிருக்கும் போது வாயப்பாரு.
ஏய், என்னது இது? புரட்டாசி மாசம் வந்து சிக்கனை கையில வச்சு நின்னுட்டு இருக்கா?
காலையில பாய் வீட்டு கல்யாணத்துல மொக்கு மொக்குன்னு பிரியாணி சாப்பிடும்போது தெரியல இன்னைக்கு புரட்டாசி மாசம்னு.
இல்ல, அது வீட்டுல சாப்பிட மாட்டோம்ல நம்ம.
அது வேறயா? இல்ல, பிரியாணி சூப்பரா இருந்துச்சுன்னோடனே பாய் ஒரு டப்பா கொடுத்தமிச்சாரு. அதான் இதை என்ன பண்ணலாம், என்ன டிஷ் பண்ணலாம்னு யோசிச்சு.
ஏய், பிரியாணியே ஒரு டிஷ் தான், அதை வச்சு என்ன டிஷ் பண்ண போறா?
பிரியாணி எல்லாம் வச்சு வச்சு சாப்பிடதான் ருசி அதிகம்.
ஆமா, நாளைக்கு காலைல சாப்பிடுவோம், சூப்பரா இருக்கும் சுட வச்சு.
சாப்பிடலாம் தான், ஆனா அப்படி சாப்பிட்டா ஒரே நாள்ல தீந்துருமே.
சரி,
அப்புறமே பிரியாணி கிரேவிங் எடுத்தா பாய் பிரியாணிக்கு நான் எங்க போறது? எனக்கு ஒரு ஐடியா. இந்த பிரியாணி எடுத்து அப்படியே மிக்சிக்குள்ள போட்டு அரைக்க போறேன்.
ஐயோ, மிக்சிக்குள்ள போட்டா எப்படி எலும்பெல்லாம் அரையும், லூசு.
ஆமால, ஓகே, கிரைண்டர்ல போடுவோம்.
ஐயோ,
சூப்பரா அரைச்சிரும்ல. அது கூடயே ஆனியன் ரைத்தா, முட்டை, அப்புறம் எல்லாம் கத்திரிக்காய், அது எல்லாத்தையும் போட்டு அரைச்சு மாவு மாதிரி ஃப்ரிட்ஜ்ல வச்சிட போறேன்.
அரைச்சு
சட்னி சாம்பார் எதுவுமே தேவையில்ல, அப்படியே தோசை மொறு மொறு மொறுன்னு ஊத்தி வெறும் தோசை சாப்பிடலாம். எனக்கு வேலை மிச்சம்.
உலகத்திலே இந்த மாதிரி டிஷ் எவனுமே கண்டுபிடிச்சிருக்க மாட்டான், யோசிச்சு கூட மாட்டான்.
இதுக்கு ஒரு பேர் வச்சிருக்கேனே, தோசை பிளஸ் பிரியாணி தோனி.
நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம்? நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
இந்த பிரியாணி தோசை, அதாவது தோனி, அந்த தோசையை ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி எனக்கு டேக் பண்ணுங்க. மறக்காம டேக் பண்ணுங்க.
ஹலோ,
என்ன பண்ற?
சும்மா தான் இருக்கேன்.
சாப்பிட்டியா?
இதை தவிர உனக்கு வேற எதுவுமே பேச தெரியாதா?
சரி. What is your opinion about the liberalisation of Indian economy and foreign investment in the defence sector and railway?
நான் தோசையும் தக்காளி சட்னி சாப்பிட்டேன்ப்பா.
இந்த வாரத்துல 7 நாளும் 7 நாளும் என்ன குழம்பு வைக்கிறதுனே தெரிய மாட்டேங்குது. 7 நாளும் ஒவ்வொரு குழம்பு வைக்கிற மாதிரி இருக்குது. என்னத்த பண்றதுனே தெரியல.
காயத்ரி, கொஞ்சம் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு.
என்ன
மதியம் என்ன சாப்பாடு?
விஷம்.
சரி, நான் வரதுக்கு லேட் ஆகும், பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துறத நீ மட்டும் சாப்பிட்டு ரெஸ்ட் எடு. என்ன?